ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Chithu Samayal. So இன்றைக்கி நம்ம சித்து சமையலில் ஜாய் ஆஃப் கிவிங் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். ஸோ போன வருஷம் ஜாய் ஆஃப் கிவிங்கில் நம்ம வந்து ஒரு 5 பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் கிட் கொடுத்தோம் இல்லையா? ஸோ ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க அந்த பிள்ளைங்க, அவங்க பேரண்ட்ஸும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஏன்னா அதில் வந்து நம்ம கொடுத்த 4 பிள்ளைங்க, ஒன்று வந்து ஜான் வந்து நாங்கள் வாங்கி கொடுத்தோம், அது வேறு விஷயம். மற்ற 4 பிள்ளைங்களுக்குமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு எமோஷ்னலாக அவங்க வந்து பேசினாங்க. ஏன்னா நிறைய ரொம்ப வருஷமாக ஒரு பையனுக்கு வந்து எல்கேஜியில் வாங்கின பேக்கை தான் ஃபிஃப்த் வரைக்கும் யூஸ் பண்ணியிருக்காங்க. இன்னொரு பிள்ளை வந்து பேக் வாங்கி கொடுக்கணுமே என்ன பண்ணுறதுன்னு நினச்சி கவலைப்பட்டுட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அது கிடைக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து ரொம்ப நெகிழ்ச்சியான சம்பவங்கள்லாம் நடந்துச்சு போன வருஷம். இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்பவே அது ஃபீலாகவே இருந்தது. ஏன்னா நம்ம டெலிவரி ஆகிருக்கனால அதிகமாக இப்போ கடைக்கு எங்கேயும் போயிட்டு நம்ம வாங்குற மாதிரி நிலமையிலையும் இல்லை. அதே நேரத்தில் ஸ்பான்சர் ரேஸ் பண்ணும், நம்ம கிட்ட இருக்க காசும் பத்துமான்னு தெரியல. ஸோ இந்த மாதிரி நிறையவே யோசிச்சுட்டு இருந்தேன், என்ன பண்ணுறது என்ன பண்ணுறதுன்ட்டு. அப்புறம் தான் ஒரு யோசனை தோணுச்சு, சரி போன வருஷம் பேக் கொடுத்துருக்கோம், ஸோ மேபி அந்த பேக் புதுசாகவே வச்சுருந்தாங்கன்னா இந்த வருஷமும் பேக் கொடுக்கும்போது வேஸ்ட்டாக போயிடும், ஸோ அவங்களுக்கு எதாவது யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிருந்தேன். ஸோ அதனால் இந்த வருஷம் பேசாமல் கேஷ் கிஃப்டாக கொடுக்கலாமே. இப்போ வந்து ஃபிஃப்த்துக்கு மேலே படிக்கிற பிள்ளைங்க, அதாவது சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்லேருந்து படிக்கிற பிள்ளைங்களுக்குனா ஒரு 1000 ருபீஸும், சின்ன பிள்ளைங்களுக்குன்னா ஒரு 500 ருபீஸும் கொடுத்தோம்னா அவங்களுக்கு அந்த கேஷ் வச்சு அவங்களுக்கு எதாவது வேணுங்கிறத வாங்கிப்பாங்கல்ல. ஒருவேளை ஸ்கூல் பேக் வாங்கலாம், இல்லைனா ஸ்கூல் கிட் வாங்கலாம், இல்லைனா வந்து ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறது கூட அவங்க அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி எதுக்காவது யூஸ் ஆகுமே அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தேன். ஸோ அதுக்காக தான் வந்து ஒரு வீடியோவே போட்டுடலாம், ஒருவேளை நம்ம சப்ஸ்கிரைபர் யாராவது ஹெல்ப் பண்ணாங்கன்னா கூட ரொம்ப பெரிய ஒரு ஹெல்ப்பாக இருக்கும். ஏன்னா 500 ருபீஸ் நம்ம கொடுக்கணுங்கும் போது ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்திங்கன்னா 100 ரூபா கொடுக்கலாம், 50 ரூபா கொடுக்கலாம். ஸோ ஒவ்வொருத்தரால முடிஞ்சதை அவங்க கொடுப்பாங்க. ஸோ அப்போ வந்து நம்ம இவ்வளோ அமௌண்ட் நம்மளுக்கு வேணும்னு சொல்லி கேட்கும்போது நம்மளுக்கு வந்து கொஞ்சம் நிறைய பேர் சேர்ந்து கொடுத்தாங்கன்னா தான் நம்மளுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா? ஸோ அதனால் சப்ஸ்கிரைபர்கிட்டையும் கேட்டு பார்ப்போம், யாராவது உதவி பண்ணுறதுக்கு முன் வந்தாங்கன்னா அவங்களையும் கூட என்கரேஜ் பண்ணுவோம் அப்படின்ட்டு நினச்சி தான் இன்றைக்கி இந்த வீடியோ போடலாம்னு நினச்சிருந்தோம். ஸோ நீங்கள் ஒரு வேளை ஜாய் ஆஃப் கிவிங் மூலயமா அந்த ஸ்கூல் கிட் கொடுக்கறதுக்கு, அதாவது ஸ்கூல் அந்த கேஷ் கிஃப்ட் கொடுக்கறதுக்கு நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் அண்ட் மெயில் அனுப்புங்க. கமெண்ட்டில் நீங்கள் சொன்னீங்கன்னா என்னோட மெயில் ஐடி நான் போட்டிருக்கேன், ஃபஸ்ட்டு பின் பண்ணியிருக்கேன். அந்த இமெயில் ஐடிக்கு நீங்கள் வந்து உங்களுடைய மெயில் அனுப்புங்க. நான் வந்து அந்த பார்கோட் நான் உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன், நீங்கள் அதில் வந்து நீங்கள் அனுப்பலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் மணி ஆர்டர் பண்ணலாம், இல்லைனா ஆன்லைன் மூலிமா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம். ஸோ எப்படி நீங்கள் முடியுதோ அந்த மாதிரி நீங்கள் பண்ணலாம், சரிங்களா? இது வந்து கண்டிப்பாக அக்கௌண்டபிள் தான். நீங்கள் வந்து அனுப்புறது எவ்வளோ அமௌண்ட் அனுப்பியிருக்கீங்க, எவ்வளோ டோட்டல் அமௌண்ட் ரிசீவ் ஆயிருக்கு, எத்தனை பிள்ளைங்களுக்கு நம்ம வந்து கொடுத்துருக்கோம், இதை பற்றிலாம் தனியாக கண்டிப்பாக வீடியோ போடுவேன். வீடியோ போட்டு கண்டிப்பாக உங்களுக்கு ஷேர் பண்ணுவேன். நீங்கள் ஒரு வேளை உங்களுக்கு கான்டாக்ட் நம்பர் கொடுத்தீங்கன்னா நான் வாட்ஸ்அப் மூலியமாகவும் டெலிகிராம் மூலியமாக நான் உங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுவேன். ஸோ that நீங்களும் தெரிஞ்சுக்கலாம் எவ்வளோ அமௌண்ட் ரிசீவ் ஆயிருக்குது, எத்தனை பேருக்கு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இது வந்து கிராமமாக இருக்கனால நிறைய வந்து எல்லோரும் வசதி இல்லாதவங்களா தான் இருக்காங்க. ஏன்னா எங்கெல்லாம் சம்பளம்லாம் ரொம்ப கம்மிங்க. இன்ஃபேக்ட் எங்கள் சம்பளம்லாம் கேட்டிங்கனாலே இவ்வளோ கம்மி சம்பளமானு யோசிப்பீங்க. ஸோ அந்த மாதிரி தான் இந்த கிராமத்தில் வந்து இருக்குது. ஸோ ஆனால் ஸ்கூல் ஃபீஸ்க்கு மட்டும் பஞ்சமே கிடையாது. சென்னையில் எப்படியோ அதே மாதிரி தான் இங்கேயும் ஸ்கூல் ஃபீஸ்லாம். ஜான்கே பார்த்தீங்கன்னா போன வருஷம் 13,000 கட்டணும், இந்த வருஷம் எவ்வளோ ஸ்டார்டிங்கில் கட்ட சொல்ல போகிறாங்கன்னு தெரியல. அது மட்டும் இல்லாமல் பேலன்ஸ் ஃபீஸ் வேறு கட்டணும், மந்த்லி ஃபீஸு.
ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கிறதுனால நிறைய சிங்கிள் மதர்ஸு, அப்புறம் ரொம்ப ஏழைங்கள்லாம் நிறைய கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. ஸோ நீங்கள் ஒரு வேளை ஹெல்ப் பண்ணீங்கன்னா நான் கண்டிப்பாக நிறைய பிள்ளைங்களுக்கு அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒருவேளை நிறைய அமௌண்ட் நம்மளுக்கு சேர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தேன்னா நம்ம பெரிய பசங்களுக்கு ஒரு 2000 ரூபா கூட கொடுக்கலாம், சின்ன பிள்ளைங்களுக்கு 1000 ரூபா கூட கொடுக்கலாம். ஸோ கண்டிப்பாக நிறைய பேருக்கு அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் ஒரு வேளை மனசு இறக்கப்பட்டீங்கன்னா மறக்காம எனக்கு கமெண்ட்ல தெரிவிங்க, சரிங்களா? அப்படி இல்லைன்னா கமெண்ட்ல இருக்கிற நம்ம மெயில் ஐடிக்கு கான்டாக்ட் பண்ணி என்கிட்ட கேளுங்க. ஸோ இந்த வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்காக ரொம்ப ரொம்ப thanks. மறக்காம சித்து சமையல் அண்ட் ஜாய் ஆஃப் கிவிங்காக ப்ரேயர் பண்ணிக்கோங்க. மீண்டும் வேற ஒரு சூப்பரான வீடியோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.